ஹலோ.
ஹாய். ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறமா இல்லை, கொஞ்சம் கொஞ்ச நாள் கேப்புக்கு அப்புறம் பேபி ஃபுட்டு இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ரெசிபி ஷேர் பண்ண போகிறேன். அன்வித்துக்கு, அதாவது 8+ மந்த் பேபிக்கு நம்ம இந்த ஃபுட் வந்து கொடுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து
எனக்கு கொடுப்பியா?
இந்த ரெசிபிக்காக இதோ 3 முந்திரி, ஒரு 4 பிஸ்தா, 3 பாதாம் ஊற வச்சுருக்கேன்.
ம் ம் ம்
இது ஒரு 1 ஹவர் கிட்ட வந்து ஊறி இருக்கு, அது வரைக்கும் போதும். நட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம பேபிஸ்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறப்போ வந்து 6+ மந்த்ஸ் கொடுக்கலாம். கொஞ்சம் 6 மந்த் வந்து கொஞ்சம் நல்லா கம்ப்ளீட்டாக கலந்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நட்ஸாக வந்து நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ்டு நட்ஸ் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நான் அதுக்காக அடுப்பு பற்ற வச்சுட்டு நல்லா சுத்தமான நெய் வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் விட்டுக்கிறேன்.
இப்போ பற்ற வச்சுக்கிறேன். ம். உங்கள் வயசுக்கு என்ன தான் ஆச்சு?
அது விக்ஸ் மாத்திரை சாப்பிடுங்க, கிச்சு கிச்சு போக்குங்க.
விக்ஸ ப்ரமோஷனா?
ஐயோ இல்லைங்க. எண்ணெய் வந்து சாரி நெய் வந்து காஞ்சிடுச்சா? இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மாத்திரம் ரவை இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டிஃபனுக்கும் நம்ம கொடுக்கலாம். அதாவது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டிஃபனுக்கும் கொடுக்கலாம். இன்னும் அவனோட மத்தியான ஃபுட்டெல்லாம் வந்து நான் அடுத்தடுத்த ரெசிபி நான் ஷேர் பண்ணுறேன். ஸ்டே டியூன் பண்ணுங்க.
பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன அசிங்கப்படுத்தி உங்களுக்கு என்ன ஆக போகுது?
ம்.
ரவை வருந்துருச்சு, வறுத்துருச்சு.
வந்துருச்சா? ம்.
இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஊற்றுவோம். அது எனக்கு கண் அளவு தான். ஊற்றும் போது பார்த்துக்கோங்க ஒரு கிளாஸ்ல எவ்வளோ மிஞ்சதுன்னு.
இதை வேறு பார்க்கணுமா? இதுக்கு தான் ஸ்டேட்யூன் பண்ண சொன்ன போல்.
ஓகே, 3/4 கிளாஸ் தண்ணி தேவைப்பட்டிருக்குப்பா.
ம்
இதை வந்து நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இது வந்து மிதமான சூட்டில் வச்சு கிண்டிக்கலாம்.
ம்
அது அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மிக்சிங் அளவே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நல்ல டேட்ஸாக சுத்தமான டேட்ஸ் வாங்கிக்கோங்க பேபிஸ்க்கு.
ம்
ஒரு டேட்ஸ் போட்டிருக்கேன்.
ம்
அதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு எடுத்துருக்கிற நட்ஸுங்களை போட்டுக்கிறேன். நான் பாதாம் இது வரைக்கும் அவனுக்கு தோலோடு தான் சேர்த்துருக்கேன். செர்லாக் பவுடர் செய்யும் போதும் தோலோடு தான் சேர்த்துருக்கேன். இப்போவும் தோலோடு தான் சேர்க்குறேன். ஏன்னா இதை அரைச்சிருது, அது அவனுக்கு பிரச்சனையாக இல்லை. உங்கள் பேபிக்கு அலர்ஜியாக இருந்தால் நீங்கள் அதை ரிமூவ் பண்ணி சேர்த்துக்கோங்க. ப்ளஸ் அது கூட ஆப்பிள் ஹாஃப், இல்லைன்னா பியர்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நம்ம பேரிக்கா இருக்குல்ல, அது கூட சேர்த்துக்கலாம். வலு வலுன்னு அரைச்சி எடுத்துட்டோமா? ரவை மிக்சிங் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். எனக்கு இதுக்கு முன்னாடி நான் ரவை சேர்த்துருந்தப்போ நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, பேபிக்கெலாம் ரவை கொடுக்கலாமான்னு. கொடுக்கலாம், இது ஈஸி டு டைஜஸ்ட்டு. ஸோ பேபிக்கு ரவை, அவல், ஓட்ஸ் இதெல்லாமே வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து பார்க்கணும், நல்லா சாஃப்டாக இருக்கும் கையில் வச்சு பார்த்தோன்னாவே, அந்த கொரகொரப்பு இல்லாமல். ஸோ இவ்வளோ தான் நம்மளுக்கு. இதை வந்து இந்த மிக்சிங்கோடு சேர்த்து நான் ஒரே ஒரு லைட்டாக ஒரு அரவை அப்படி அப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நான் ஏற்கனவே ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டேன். அவன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு அப்ரூவ் பண்ணிட்டான். இப்போ நான் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள் அவன் வந்து எப்படி அப்ரூவ் பண்ணியிருக்கான்றது. வாங்க.
வரமாட்டேன் போங்க.